நூறு மூட்டை ரேஷன் அரிசியை லாரியில் கடத்தி வந்த மூன்று பேரை கைது செய்து லாரியை பறிமுதல் செய்த சமயபுரம் போலீசார். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே வாலாடி சிவன் கோவில் பகுதியில் நூறு மூட்டை ரேஷன் அரிசியை லாரியில் கடத்தி வந்த மூன்று பேர் கைது. லாரியை பறிமுதல் செய்து குடிமைப்பொருள் வழங்கல் போலீசாரிடம் சமயபுரம் போலீசார் ஒப்படைத்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் இருந்து ஐம்பது கிலோ எடையுள்ள நூறு மூட்டை ரேஷன் அரிசியை ஏற்றிக்கொண்டு லால்குடி அருகே திருமணமேடு நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த லாரியை மணச்சநல்லூர் எதுமலையைச் சேர்ந்த டிரைவர் கிருஷ்ணமூர்த்தி ஓட்டி வந்துள்ளார். அவருடன் மணச்சநல்லூர் பகுதியைச் சேர்ந்த அர்ஜுனன், வேலு ஆகியோர் இருந்துள்ளனர். இந்நிலையில் வாலாடி சிவன் கோவில் பகுதியில் சமயபுரம் இன்ஸ்பெக்டர் சாந்தி மற்றும் போலீசார் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த லாரியை மறித்தனர். அதற்கு லாரி ஓட்டுநர் தவிடு மூட்டை ஏற்றிச் செல்வதாக கூறினார். இதில் சந்தேகம் அடைந்த காவல் ஆய்வாளர் லாரியை ஓரமாக நிறுத்தச் சொன்னார். ஆனால் லாரி ஓட்டுநர் வண்டியை நிறுத்தாமல் வேகமாக இயக்கி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். உடனே சமயபுரம் காவல் ஆய்வாளர் லாரியை பின்தொடர்ந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு விரட்டிச் சென்று லாரியை மடக்கி பிடித்தனர். பின்னர் லாரியில் உள்ள மூட்டைகளை சோதனை செய்த போது ஐம்பது கிலோ எடை கொண்ட நூறு மூட்டை ரேஷன் அரிசியை கடத்தி வந்தது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ரேஷன் அரிசி கடத்தி வந்த மூன்று பேரை கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லாரியை பறிமுதல் செய்த சமயபுரம் போலீசார் குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு துறையிடம் ஒப்படைத்தனர். மேற்கொண்டு குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் ரேஷன் அரிசி கடத்தி வந்த நபர்களிடம் தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர்.